இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எண்ணிக்கை 24ஆம் அதிகாரம் 17ஆம் திருவசனம். யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும், இஸ்ரேலிலிருந்து செங்கோல் ஒன்று எழும்பும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். கிறிஸ்மஸ் என்றாலே நம் அனைவருக்கும் மகிழ்ச்சிதான். வண்ண வண்ண லைட்ஸ், கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ் தாத்தா, கேரல்ஸ், நம் வீட்டில் சர்ச்சில் எல்லாம் அலங்காரம், ஸ்டார்ஸ், கிறிஸ்மஸ் கேக், கிஃப்ட்ஸ், இவை எல்லாமே நல்லதுதான், ஜாலிதான். ஆனால் இந்த கிறிஸ்மஸ் விழா வெறும் செலிப்ரேஷன்ஸ், புத்தாடை இவற்றோடு மட்டும் நின்று விடலாமா? கூடாது நண்பர்களே. இயேசு எதற்காக மனுவுரு எடுத்தார்? இன்றைய வசனத்தில் கூறியது போல ஏன் யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதித்தது, இஸ்ரேலிலிருந்து செங்கோல் ஒன்று ஏன் எழும்பியது? சிந்தித்ததுண்டா? ஜீசஸ், இயேசு, He is the word, He is the life, He is the light. அவர் வார்த்தையாக, வாழ்வாக, ஒளியாக இருக்கிறார். நமக்காகவே குழந்தையாக பிறந்தார். இம்மானுவேல் ஆனார். கடவுள் நம்மோடு தங்கிவிட்டார். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பே இவை அனைத்தும் குறிப்பிடப்பட்டது. மேசியா நமக்காக பிறப்பார், அவர் தீமையை வென்று நம்மை ரட்சிப்பார் என்று எழுதியுள்ளது. இயேசு அவர் நம் வாழ்வில் ஓர் புதிய ஆரம்பம். முடிந்து போனதாக, அவ்வளவுதான் என்பதாக, சாம்பல் ஆகிப்போன நிலையில் கூட உங்களில் சிலர் வாழ்க்கை இன்று இருக்கலாம். கவலையே வேண்டாம். பிறக்கப் போகும் இயேசுபாலன் அனைத்திற்கும் புத்துயிர் தருவார். அனைத்தையும் திரும்ப கட்டி எழுப்புவார், ஆசிர்வதிப்பார். உங்களுக்கு இயேசு வாக்கு பண்ணின ஒன்றும் தவறி போகாது. வேண்டுமானால் சிறிது காலம் தாமதிக்கலாம், அவ்வளவுதான். அதையும் துரிதப்படுத்த இயேசுவிடமிருந்து உங்கள் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இந்த திருவருகை காலத்திலே பாலன் இயேசுவிடம் அதிகமாய் ஜெபியுங்கள். நம் இயேசு அவர் ஜீவ அப்பமாம். அவரை உங்கள் உள்ளத்தில் வைத்து சிந்தனை செய்யுங்கள். இயேசு அந்த பெயரில் வானோர், பூமியில் வாழ்வோர், அதன் கீழுள்ளோர் அனைவரின் முழங்கால்கள் யாவையும் மடங்கும்படி பிதாவாகிய கடவுளுக்கு மகிமையாக இயேசுவே ஆண்டவர் என்று அனைவரும் அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டுமாம்.
அவர் இந்த உலகத்தில் உள்ள நம் அனைவரின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக பிறந்தார். எப்படியான கெட்டுப்போன நிலையில் இன்று நாம் இருந்தாலும் நம் அனைவரையும் ரட்சிக்கவே மீட்பர் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். அதை விசுவாசித்து நம்மையே முழுமையாய் இயேசு பாலனுக்கு அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? யாக்கோபிலிருந்து எங்களுக்காக உதித்த விண்மீனே, இஸ்ரவேலிலிருந்து எங்களுக்காக எழும்பிய செங்கோலே, எங்கள் வாழ்வில் பிறந்து வாரும். அதில் சீர்கெட்டு உள்ள அனைத்து பக்கங்களையும் பாலன் இயேசுவாகிய நீரே சரி செய்யும், ஆசிர்வதியும், கைப்பிடித்து நடத்தும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.